ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் முதல் 35ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. எது கர்த்தருக்கு பரிசுத்தமானது? விடை ஏழாம் நாள் கர்த்தருக்கு பரிசுத்தமானது. கேள்வி எண் 2. கன்றுக்குட்டியை பொன்னினால் வார்ப்பித்தவன் யார்? விடை ஆரோன். கேள்வி எண் 3. யார் கொலையுண்ண கடவன்? விடை ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன் கொலையுண்ண கடவன். கேள்வி எண் 4. எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வரப்பட்டவர்களிடம் ஆரோன் எதை கொண்டு வரச் சொன்னான்? விடை பொன் அணிகளை கொண்டு வரச் சொன்னான். கேள்வி எண் 5. யார் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொன்னார்? விடை எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை கிறுக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். கேள்வி எண் 6. இஸ்ரவேல் மக்கள் ஓரேப் மலையருகே எதை கழற்றி போட்டார்கள்? விடை ஆபரணங்களை கழற்றி போட்டார்கள். கேள்வி எண் 7. கர்த்தர் தம்முடைய கரத்தினால் யாருடைய முகத்தை மூடினார்? விடை மோசேயின் முகத்தை மூடினார். கேள்வி எண் 8. கர்த்தருக்கு காணிக்கையை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தவர்கள் யார்? விடை இருதயத்தில் உற்சாகமடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள். கேள்வி எண் 9. பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்ட கூடாரத்திற்கு என்ன பெயர்? விடை ஆசரிப்பு கூடாரம். கேள்வி எண் 10. ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்த்து ஏன் அவன் சமூகத்தில் சேர பயந்தார்கள்? விடை அவன் முகம் பிரகாசமாயிருந்ததைக் கண்டு பயந்தார்கள். கேள்வி எண் 11. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது இவ்வாக்கியம் யார் யாரிடம் சொன்னது?
விடை கர்த்தர் மோசேயிடம் சொன்னது. கேள்வி எண் 12. அகோலியாபின் தகப்பன் யார்? விடை அகோலியாபின் தகப்பன் அகிசாமா. கேள்வி எண் 13. சேர்ப்பு கால பண்டிகை எப்போது ஆசரிக்கப்பட வேண்டும்? விடை வருஷ முடிவில் ஆசரிக்கப்பட வேண்டும். கேள்வி எண் 14. கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகள் எதினால் எழுதப்பட்டது? விடை தேவனுடைய விரலினால் எழுதப்பட்டது. கேள்வி எண் 15. கர்த்தருடைய நாமம் என்பது என்ன? விடை எரிச்சலுள்ளவர் என்பது அவருடைய நாமம். யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் முதல் 35ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. யாத்திராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். யாத்திராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனை தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.